அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. படைத்தவனோட படைப்பை பாருங்கள். இதான் வந்து துபாய்ங்கிறாங்க. துபாயில் உள்ள இந்த பாலைவனத்தை பாருங்கள், இந்த ஒட்டகத்தெல்லாம் பாருங்கள்.
கண்ணு
இதை வந்து கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரு பில்லு தெரியுதா பாருங்கள். இந்த இதெல்லாம் வந்து இதெல்லாம் மேய்ச்சலுக்கு கொண்டு போகிறாங்களாம். மேய்ச்சலுக்கு எங்கே கொண்டு போகிறாங்க? இந்த மண்ணள்ளி திங்க போகிற அந்த ஒட்டகம்லாம் பாருங்கள். பண்டல் பண்டலாக வந்து பில்லை தான் வாங்கிட்டு வந்து தான் கொண்டு போடுறாங்க. இவங்க தான் வந்து நியூ டிரைவரு வந்திருக்காங்க, நியூ அரைவலு.
ரஃபீக்கு அனுப்புறாங்க.
நாங்கள் யாருன்னு நீங்கள் ஒன்றும் பார்க்கல, பார்த்தா வந்து பயந்துருவீங்க. It's for Salman. பாருங்கப்பா, என்னப்பா இதுங்க பாருப்பா, கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் ஏதாவது தெரியுதா பாருங்க. ஏதாவது தெரியுதா? ஒரு மனுஷன் நடமாட்டம் தெரியுதா? ஒரு லைட்டு தெரியுதா? விஞ்ஞான வளர்ச்சி இருக்கா? எல்லாத்தையும் பாருங்கள், எதுவுமே கிடையாது. இன்றைக்கி செத்தா நாளைக்கு போகாது. இங்கே செத்தா வெறும் மண்ணு தான்.
ஒட்டகத்தையே மண்ணு
இருக்கிற மண்ணில் அப்படியே வந்து போச்சு போட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். புதைக்கலாம் தேவையில்ல, கீழே படுத்தாலே போதும். அடிக்கிற காற்றுல மண் வந்து உங்களை குமிச்சு தள்ளிட்டு போயிடும்.
தண்ணி மாதிரி ஓடுது பாருங்க மண்ணு.